மோடி அமித்ஷா கும்பல், சீட்டிங் கும்பல், ஃப்ராடு கும்பல், ஏமாற்றுகிற கும்பல், மோசடி கும்பல், மக்களை ஏய்க்கிற கும்பல். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களில் பாஜக பருப்பு வேகாது. வறுமையை ஒழித்தார்களா? வேலை வாய்ப்பு தந்தார்களா? வீட்டு மனை கொடுத்தார்களா? விவசாயத்தை மேம்படுத்தினார்களா? கூலி வேலைக்கு உத்தரவாதம் தந்தார்களா? பத்தாண்டுகளில் என்ன சாதித்தார்கள்? ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை என்று சொன்னாரே, மோசடி பேர் வழி, the fraud Modi, fraud Modi, ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவதாக சொன்னாரே, எவ்வளவு நாடகம்! எங்களுக்கும் ஒரு ராமர் உண்டு, அந்த ராமர் தந்தை பெரியார். எங்களுக்கும் ஒரு ராமர் உண்டு, அந்த ராமர் கன்ஷிராம். எங்களுக்கும் ஒரு ராமர் உண்டு, அம்பேத்கரின் அண்ணன் பலராமன். அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு என்ன பொருள் என்றால் ராமருக்கே வெற்றி, அதான் அதுக்கு பொருள். அதற்கு மாற்றாகத்தான் நாம் இங்கே ஜெய் பீம் என்று இந்தியா முழுவதும் முழங்குகிறோம். ஏதாவது ஒரு சங்கரத்துக்கு மடாதிபதியாக இருக்கிறாரா மோடி? இவர் போய் சாஷ்டாங்கமாக தரையிலே விழுந்து ராமனிடத்திலே மன்னிப்பு கேட்கிறார். நான் வந்தது தப்புதான், உன் பேரை சொல்லி அரசியல் பண்றது தப்புதான், உன் பேரை சொல்லி அப்பாவி இந்துக்களை ஏய்ப்பது தப்புதான், என்னை மன்னிச்சிடு ராமா, என்னை மன்னித்து விடு ராமா என்று மோடி கீழே விழுந்து அவர் வேண்டியது மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டது. மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டது. மோடி கும்பல் என்றால் சனாதன கும்பல், சனாதன கும்பல் என்றால் பி எஸ் எஸ் என்கிற ஆர் எஸ் எஸ் கும்பல். அவர்கள் மறுபடியும் ஆட்சியை கைப்பற்ற துடிக்கிறார்கள். நாட்டுக்கு பேராபத்து. குறிப்பாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்திற்கு பேராபத்து. இங்க அவங்க என்ன முயற்சிக்கிறாங்கன்னா, கலைஞர் இல்ல, ஜெயலலிதா அம்மா இல்ல, அதனால உள்ள பூந்து சடுகுடு அடிக்கலான்னு ஒரு கத்துக்குட்டியை ஆட்டுக்குட்டியை அனுப்பியிருக்கிறார்கள். கத்துங்குட்டியாகவும் இருக்கிறது, கத்துக்குட்டியாகவும் இருக்கிறது. சனாதன கும்பலே, சங் பரிவார் கும்பலே, பாசிச பாஜக கும்பலே, நீங்கள் நினைக்கிற நாடு அல்ல தமிழ்நாடு, நீங்கள் நினைக்கிற மண் அல்ல தமிழ் மண், நீங்கள் நினைக்கிற போல விளையாடுவதற்கு, சடுகுடு விளையாடுவதற்கான களம் இல்லை தமிழ்நாடு. மோடியிடம் திருக்குறளை கொடுத்து பேச தெரியாமல் படிக்க விடுவது, உயிரே போகிறது மோடியின் உச்சரிப்பு. ஐயோ பாவம், தமிழ் சாகிறது, தமிழே செத்து போகிறது. அப்படி ஒரு வெட்கக்கேடான முயற்சி வேண்டுமா? உனக்கு இந்த தமிழுக்கு என்ன சம்பந்தம்? பிஜேபியை வீழ்த்துவோம், சங் பரிவார்களை வீழ்த்துவோம், சனாதன சக்திகளை வீழ்த்துவோம், ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து விரட்டி அடிப்போம், இந்தியா கூட்டணியை வெல்ல வைப்போம். வெல்லும் ஜனநாயகம். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், அமைப்பாய் திரள்வோம், அதிகாரம் வெல்வோம், வெல்லும் ஜனநாயகம்.
இந்த மாநாடு பிஜேபிக்கு எதிரான மாநாடு, ஆர் எஸ் எஸ் எதிரான மாநாடு, சங் பரிவார்களுக்கு எதிரான மாநாடு, சனாதன சக்திகளுக்கு எதிரான மாநாடு. பிஜேபியை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து விரட்டி அடிக்கிற மாநாடு. தோழர்களே, மோடியை ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும். இனி ஒருபோதும் தாமதிக்க முடியாது, வேடிக்கை பார்க்க முடியாது. இது வெறும் தேர்தல் அரசியல் கணக்கல்ல. இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும். ஜனநாயகத்திற்கு பேர் ஆபத்து சூழ்ந்துள்ளது. ஜனநாயகத்திற்கு ஆபத்து என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து. மோடி அமித்ஷா கும்பல், அவர்கள் சீட்டிங் கும்பல், ஃப்ராடு கும்பல், ஏமாற்றுகிற கும்பல், மோசடி கும்பல், மக்களை ஏய்க்கிற கும்பல், எத்தர்கள் அவர்கள். சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் மக்களை ஏய்த்து பிழைக்கிற மோசடி கும்பலின் கைகளில் இந்த நாடு சிக்கிக் கொண்டது. கடந்த பத்தாண்டுகளிலே அவர்கள் என்ன சாதித்திருக்கிறார்கள்? வறுமையை ஒழித்தார்களா? வேலை வாய்ப்பு தந்தார்களா? வீட்டு மனை கொடுத்தார்களா? புதிய வீடுகளை கட்டி தந்தார்களா? விவசாயத்தை மேம்படுத்தினார்களா? கூலி வேலைக்கு உத்தரவாதம் தந்தார்களா? பத்தாண்டுகளில் என்ன சாதித்தார்கள்? ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை என்று சொன்னாரே, மோசடி பேர் வழி, the fraud Modi, fraud Modi, ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவதாக சொன்னாரே, எவ்வளவு நாடகம்! கான்ஸ்டிடியூஷனை போய் தொட்டு கும்பிடுகிறார், அம்பேத்கர் காலை தொட்டு கும்பிடுகிறார், ராமர் கோயிலுக்கு போய் சாஷ்டாங்கமாக அப்படியே தரையில் படுத்து எழுந்திருக்காமல் வடிவேல் மாதிரி கிடக்கிறார். உலக மகா நடிப்பு, உலக மகா நடிகர் மோடி மக்களை ஏய்க்கிறார். அவரால் இந்த தேர்தல் அரசியலில் இதை சாதித்தேன், அதை சாதித்தேன், இந்த பத்தாண்டுகளில் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினோம் சொல்ல முடியுமா? அயல் நாட்டு வங்கிகளிலே தேங்கி கிடக்கிற கருப்பு பணத்தை கொண்டு வந்து உங்கள் ஒவ்வொருவரின் வங்கி கணக்கிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் போடுவேன் என்று சொன்னாரே, உங்களுக்கு வந்ததா? உங்கள் அனைவருக்கும் வாக்கு வங்கி இருக்கிறதா இல்லை? வங்கி வங்கி கணக்கு இருக்கிறதா இல்லையா? பேங்க் அக்கவுண்ட்ல பணம் வந்ததா? அப்படி என்றால் மோடி ஃப்ராடா இல்லையா? மோடி மோசடி பேர் வழியா இல்லையா?
பதினைந்து லட்சம் பணம் தரவில்லை. அந்த கருப்பு பணத்தை பற்றியே பேசவில்லை. அவருடைய சேவை மோடி அம்பானி, மோடி அமித்ஷா ஆகியோரின் சேவை அதானிக்கும் அம்பானிக்கும் எடுபிடி வேலை செய்வதுதான். அதானிக்கும் அம்பானிக்கும் சேவை செய்வதுதான். அதுதான் மோடியின் அமித்ஷாவின் பத்தாண்டு கால சாதனை. பல லட்சம் கோடி ரூபாயை ஏமாற்றிவிட்ட தொழிலதிபர்கள் எல்லாம் வட இந்தியக்காரர்கள். எல்லோரும் மோடி சமூகத்தை சார்ந்த பனியா கும்பலை சார்ந்த தொழிலதிபர்கள், விஜய் மல்லையா உட்பட பல லட்சம் கோடி தள்ளுபடி செய்தார்கள். நீ நானும் கடன் வாங்கினால் தள்ளுபடி செய்கிறார்களா? படிப்பு கல்விக்கு கடன் தருகிறார்களா? ஏதேனும் ஒரு பெட்டி கடை வைத்துக் கொள்ள கடன் கேட்கிறோமே, வங்கிகளில் கடன் தருகிறார்களா? ஆனால் லட்சக்கணக்கிலே கடன் தந்து அவர்களால் செலுத்த முடியவில்லை என்று தள்ளுபடி செய்துவிட்டு அதையெல்லாம் ஈடு செய்வதற்கு அப்பாவி மக்களின் மீது வரி போடுகிறார்கள், வரி விதிக்கிறார்கள், பொதுத்துறைகளை எல்லாம் தனியாருக்கு தாரை வார்க்கிறார்கள், கனிம வளங்களை சுரண்டுகிறார்கள், இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கிறார்கள். கூடங்குளம் அணு உலை, போக்குவரத்து துறைமுகங்கள், கடலோர துறைமுகங்கள் எல்லாம் தாரை வார்க்கிறார்கள். Adani airport, Adani sea port, Adani thermal power plant, Adani construction, எல்லா துறைகளிலும் அதானி தான், அம்பானி தான். யாருக்கு ஆட்சி செய்கிறார் மோடி? அப்பாவி இந்துக்களுக்கா? இந்துக்கள் நாலு வகை இந்துக்கள் இருக்கிறார்கள். பிராமண இந்து வேறு, சத்திரிய இந்து வேறு, வைசிய இந்து வேறு, சூத்திர இந்து வேறு. இங்கே இருக்கிற நாம் எல்லாம் இந்துக்களே அல்ல. புத்தரின் வழிவந்த வம்சம் வாரிசுகள், கௌதம புத்தரின் வாரிசுகள் நாம். நாம் அவர்ணாஸ் இந்துக்கள். நான்கு வகையான இந்துக்கள். அந்த நான்கு வகையான இந்துக்களை இந்துக்களில் சூத்திர இந்துக்கள் என்கிற ஓபிசி மக்களை ஏய்த்து ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியதோடு மட்டுமில்லாமல் அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு முயற்சிக்கிறார்கள். அதற்காகத்தான் ராமர் பெயரை சொல்லுகிறார்கள், ஜெய் ஸ்ரீராம் முழங்குகிறார்கள், ராமர் கோவிலை கட்டி முடிப்பதற்கு முன்னே திறக்கிறார்கள். இவையெல்லாம் திசை திருப்புகிற சதி திட்டம். யாரை ஏய்க்க? சூத்திர இந்துக்களை ஏய்க்க.
நீ கல்வியை கேட்காதே, கடனுதவி கேட்காதே, மனைப்பட்டா கேட்காதே, வீடு கேட்காதே, வேலை வாய்ப்பு கேட்காதே, பொருளாதார தன்னிறைவு பற்றி பேசாதே, ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, ஜெய் ஸ்ரீராம் சொல்லு. அப்பாவி உழைக்கும் இந்து மக்கள், குறிப்பாக சூத்திர இந்துக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவதற்கான மாநாடுதான் சிறுத்தைகளின் மாநாடு. நாடு முழுவதும் இந்தியை திணித்து, சமஸ்கிருதத்தை திணித்து, சனாதனத்தை நிலைநாட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள். ஏதோ இவர்களுக்கு மட்டும்தான் ராமர் வேண்டிய கடவுள் என்று இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மோடி அமித்ஷா பிறப்பதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மண்ணில் ராமாயணம் பரவி இருக்கிறது. அதனால் எங்க அப்பா பெயரும் ராமசாமி தான். அவர் பெயரை அதற்காகவே தொல்காப்பியன் என்று நான் மாற்றி வைத்தேன். ராமன் என்கிற பெயரை உச்சரிக்க கூடாது. ராமசாமி என்கிற பெயர் சனாதனத்தை நிலைநிறுத்துகிற பெயராக இருக்கிறது. தூய தமிழ் பெயர் வேண்டும். சாதி இல்லாத மதம் இல்லாத ஒரு பெயர் தொல்காப்பியன். என் தந்தை பெயர் ராமசாமி, தந்தை பெரியாரின் பெயர் ராமசாமி. எங்களுக்கும் ஒரு ராமர் உண்டு, அந்த ராமர் தந்தை பெரியார். எங்களுக்கும் ஒரு ராமர் உண்டு, அந்த ராமர் கன்ஷிராம். கன்ஷிராம் அவரும் ராமர் தான். எங்களுக்கும் ஒரு ராமர் உண்டு, அம்பேத்கரின் அண்ணன் பலராமன், அந்த ராமர் எங்களுக்கு உண்டு. எங்கள் சமூகத்தில் ஏற்கனவே ராமர் அறிமுகமாக்கி இருக்கிறார். ஏதோ உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் என்று கருதாதீர்கள். நாங்கள் ராமர் பக்தியை எதிர்க்கவில்லை, ராமர் அரசியலை எதிர்க்கிறோம். ராமரை பயன்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடும் சனாதன கும்பலின் சதி அரசியலை எதிர்க்கிறோம். சூத்திர இந்துக்களே விழித்துக் கொள்ளுங்கள். தீர்மானத்திலே படித்தோமே, ஏறத்தாழ அறுநூறு நீதிபதிகள் உயர் நீதிமன்றம் உள்ளிட்ட நீதிமன்றங்களில் எவ்வளவு பேர் ஓபிசியில? வெறும் அறுபத்தி ஏழு பேர். எவ்வளவு பேர் எஸ்சியில? பதினேழு பேர். எவ்வளவு பேர் எஸ்டியிலே? வெறும் எட்டு பேர். இந்தியா முழுவதும் எண்பது விழுக்காடு ஃபார்வர்ட் கம்யூனிட்டிஸ். யார் ஃபார்வர்ட் கம்யூனிட்டினா? முன்னேறிய சாதி யாரு? பிராமணர்கள் தான், பார்ப்பனர்கள் தான். ஆர் எஸ் எஸ் என்றால் அது பார்ப்பன சங்கம் என்று பொருள். அது B S S, R S S அல்ல. பிராமணர் சேவக் சங் B S S, R S S அல்ல.
ராமராஜ்யம் என்றால் பார்ப்பன ராஜ்யம் என்றுதான் பொருள். ஏனென்றால் ராமன் ஒரு காலத்தில் பிறந்தாராம், ஆட்சி செய்தாராம். அது புராண கதையில் வருகிறது. புராணம் வேறு, வரலாறு வேறு. ஆனால் வரலாற்றை திரிக்கிறார்கள். ஆர் என் ரவி சொல்லுவதைப் போல காந்தியால் சுதந்திரம் இல்லையா, நேதாஜியால் சுதந்திரம் கிடைத்ததாம். காந்தியை தேசத்தந்தை என்று சொல்லக்கூடாதாம், நேதாஜியை தேசத்தந்தை என்று சொல்ல வேண்டுமாம். ஆனால் அதே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் காந்தியடிகளை தேசத்தந்தை என்று சொன்னவர். அந்த வரலாற்றை திரிக்கிற கும்பல் தான் ஆர் என் ரவி கும்பல், ஆர் எஸ் எஸ் கும்பல். தோழர்களே, ஆர் எஸ் எஸ் என்பது பிராமண சேவக் சுயசேவக் சங். உண்மையில் அது பி எஸ் எஸ். இது சூத்திர இந்துக்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு என்ன பொருள் என்றால் ராமருக்கே வெற்றி, அதான் அதுக்கு பொருள். ராமர் தான் வெற்றி பெறுவார். அதற்கு மாற்றாகத்தான் நாம் இங்கே ஜெய் பீம் என்று இந்தியா முழுவதும் உணர்ந்துகிறோம். பீமாராவ் அம்பேத்கருக்கே வெற்றி. அதற்கு மாற்றாகத்தான் சிறுபான்மையினர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லுகிறார்கள். அல்லாஹு அக்பர் என்றால் மனுஷன் பெரியவன் இல்லை, இறைவனே மிகப்பெரியவன் என்று பொருள். அல்லாஹு அக்பர் என்றால் இறைவனே மிகப்பெரியவன். மனுஷன் ஆட்டம் போடலாம், அப்புறம் ஒரு காலத்தில் அவன் போய் முடங்கிடுவான். எல்லோரையும் விட பெரியவன் இறைவன் தான் என்று சொல்லுகிற முழக்கம்தான் முழக்கம்தான் அல்லாஹு அக்பர் என்பது. அவர்கள் அல்லாஹு அக்பர் என்கிறார்கள். நான் இந்த மேடையில் சொல்லுகிறேன், நீ ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுவது மக்களை ஏமாற்றுகிற முழக்கம். அதற்கு மாற்றாக சொல்லுகிறோம், ஜெய் டெமோக்ரசி, ஜெய் டெமோக்ரசி. அதுதான் வெல்லும் ஜனநாயகம். ஜெய் டெமோக்ரசி என்பதுதான் வெல்லும் ஜனநாயகம் என்கிற தலைப்பு. ஜெய் ஸ்ரீராம் என்று நீ மக்களை ஏமாற்றுகிறாய், மத உணர்வை நீ கொள்ளையடிக்கிறாய், கடவுள் நம்பிக்கையை, ராமர் பக்தியை நீ முதலீடாக போட்டு சுரண்ட பார்க்கிறாய். உண்மையில் உனக்கு கடவுள் பக்தி கிடையாது. கடவுள் பக்தி இருந்திருந்தால் நீ ஒரு சீஃப் கெஸ்டா மட்டும்தான் போயிருக்கணும். மோடி அங்க ஒரு சங்கராச்சாரியாரோ அல்லது வேறு யாராவது ஒரு மடாதிபதியோ அந்த சிலைக்கு பிராண பிரதிஷ்டை செய்திருக்க வேண்டும். நீ என்ன, எந்த மடாதிபதி? ஏதாவது ஒரு சங்கரத்துக்கு மடாதிபதியாக இருக்கிறாரா மோடி? வெறும் அரசியல், ஓட்டு அரசியல், தேர்தல் அரசியல். இவர் போய் சாஷ்டாங்கமாக தரையிலே விழுந்து ராமனிடத்திலே மன்னிப்பு கேட்கிறார். நான் வந்தது தப்புதான், உன் பேரை சொல்லி அரசியல் பண்றது தப்புதான், உன் பேரை சொல்லி அப்பாவி இந்துக்களை ஏய்ப்பது தப்புதான், என்னை மன்னிச்சிடு ராமா, என்னை மன்னித்து விடு ராமா என்று மோடி கீழே விழுந்து அவர் வேண்டியது மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டது. மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டது.
மோடியே, நீ ராமனிடத்தில் என்ன வேண்டிக் கொண்டாய் என்பது எனக்கு கேட்டது. செய்யும் பாவச் செயலை ஏற்று மன்னித்துக் கொள். இந்த அப்பாவி சூத்திர இந்துக்கள் உன் மேலே அபாரமான பக்தியை வைத்திருக்கிறார்கள். இதை நான் பயன்படுத்திக் கொள்கிறேன். மீண்டும் ஆட்சியை கைப்பற்றி அதானி அம்பானியை தூக்கிவிடப் போகிறேன். தோழர்களே, கார்ப்பரேட் மயமாதலும் சனாதனமயமாதலும் ரெண்டும் ஒருங்கிணைந்து, கார்ப்பரேட் மயமாதல் பொருளாதார தளத்திலே ஆதிக்கம் செலுத்துகிறது, சனாதனமயமாதல் சமூகம் கலாச்சாரம் தளத்திலே நிகழ்கிறது. அரசியல் தளத்திலே இது இரண்டும் சேர்ந்து பாசிசமாக உயர்ந்து நிற்கிறது. அதுதான் பாசிசத்தின் எதிர்ச்சொல் தான் ஜனநாயகம். பாசிசம் என்பது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லுவது. பாசிசம் என்பது ஒரே நாடு ஒரே தேர்தல் மட்டுமல்ல, ஒரே கலாச்சாரம், ஒரே கட்சி, ஒரே ஆட்சி. இதுதான் பாசிசம். மோடி கும்பல் என்றால் சனாதன கும்பல், சனாதன கும்பல் என்றால் பி எஸ் எஸ் என்கிற ஆர் எஸ் எஸ் கும்பல். அவர்கள் மறுபடியும் ஆட்சியை கைப்பற்ற துடிக்கிறார்கள். அருமை தோழர்களே, நாட்டுக்கு பேராபத்து. குறிப்பாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்திற்கு பேராபத்து. அண்ணன் வைகோ இங்கே சொன்னார், சங்கராச்சாரி பெயரில் உள்ள ஒரு அமைப்பு அது. இதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். லக்னோவிலே ஒரு அறிக்கையை வெளியிட்டார்கள், உத்தரப்பிரதேச தலைநகரத்தில் நான்கு மாதங்களுக்கு முன்னால். அந்த அறிக்கை என்ன சொல்லுகிறது என்றால், மீண்டும் மோடி ஆட்சிக்கு வருவார், ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வெளியிடுகிற இந்த அரசமைப்பு சட்டம் தான் இந்தியாவின் அரசமைப்பு சட்டமாக மாறப்போகிறது. அப்படி என்றால் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை தூக்கி எறிய போகிறார்கள். அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை தூக்கி எறிந்தால் நாடு என்னாகும்? யோசித்து பாருங்கள். நாம் தலை நிமிர முடியுமா? வீதிகளில் நடமாட முடியுமா? அம்பேத்கர் இயக்கத்தை நடத்த முடியுமா? சமூக நீதியை பாதுகாக்க முடியுமா? இடஒதுக்கீட்டை பாதுகாக்க முடியுமா? நம்முடைய பிள்ளைகள் உயர்கல்வி கற்க முடியுமா? முடியாது. அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிய போகிறார்கள். சங் பரிவார் கும்பலின் முதல் எதிரி காங்கிரஸ் என்பதை விட, இடதுசாரிகள் என்பதை விட, திமுக என்பதை விட, திக என்பதை விட, விடுதலை சிறுத்தைகள் என்பதை விட, அந்த சங் பரிவார் கும்பலின் முதல் எதிரி, ஒரே எதிரி, உண்மையான எதிரி அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரைதான். முகப்புரைதான். இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமா வேண்டாமா? இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால் பிஜேபியை விரட்டி அடிக்க வேண்டுமா வேண்டாமா? பிஜேபியை விரட்டி அடிக்க வேண்டுமானால் இந்தியா கூட்டணியை ஆட்சி பீடத்தில் அமர்த்த வேண்டுமா வேண்டாமா?
அதற்கு தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது நம் கூட்டணி வெற்றி பெற்றாக வேண்டும். செய்வீர்களா? நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற வேண்டும். இந்த ஒரு மாநிலத்தில் நாம் வெற்றி பெற்றால் அவர்களை விரட்ட முடியுமா என்று கேட்கலாம். விரட்ட முடியும். இங்க அவங்க என்ன முயற்சிக்கிறாங்கன்னா, கலைஞர் இல்லை, ஜெயலலிதா அம்மா இல்லை, அதனால உள்ள பூந்து சடுகுடு அடிக்கலான்னு ஒரு கத்துக்குட்டியை ஆட்டுக்குட்டியை அனுப்பியிருக்கிறார்கள். அது கத்துங்குட்டியாகவும் இருக்கிறது, கத்துக்குட்டியாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் திமுக அரசுக்கு எதிராக வாளை சுருட்டி வைத்துக் கொள்ளுங்கள். சனாதன கும்பலே, சங் பரிவார் கும்பலே, பாசிச பாஜக கும்பலே, நீங்கள் நினைக்கிற நாடு அல்ல தமிழ்நாடு. நீங்கள் நினைக்கிற மண் அல்ல தமிழ் மண். நீங்கள் நினைக்கிற போல விளையாடுவதற்கு, சடுகுடு விளையாடுவதற்கான களம் இல்லை தமிழ்நாடு. இது சமூக நீதிக்கான மண், இது சிறுத்தைகளுக்கான மண். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த மாநிலங்களில் பாஜக பருப்பு வேகாது. அவர்கள் வட இந்திய மாநிலங்களில் இருக்கிற அப்பாவி இந்துக்களை ஜெய் ஸ்ரீராம் சொல்லி ஏமாற்றிவிட முடியும். தமிழ்நாட்டிலே சாவர்கரை பற்றி உங்களால் பேச முடிகிறதா? நாத்துராம் கோட்சேவை பற்றி பேச முடியுமா? ஹெட்கேவாரை பற்றி பேச முடியுமா? கோல்வாக்கரை பற்றி பேச முடியுமா? அதனால் தான் போய் சாமி ஜெகஜானந்தாவுக்கு விழா எடுக்கிறான். இந்த அப்பாவி பறையர்களை ஏமாற்றுவதற்கு, சிதம்பரம் வட்டாரத்தில் இருக்கிற ஆதி திராவிட பொதுமக்களை ஏமாற்றுவதற்கு நந்தனுக்கு விழா, சுவாமி சகஜானந்தாவுக்கு விழா. யாரை ஏமாற்ற, யாரை ஏய்க்க? அதனால் தான் நான் மேலவளவிலே சொன்னேன், எவனாவது பறையர் என்று சொல்லிக்கொண்டு ஊருக்குள் வந்தால் சும்மா விடாதீர்கள் என்று சொன்னேன். ஏனென்றால் இந்த சனாதன கும்பல் ஒவ்வொரு சாதியிலும் பிழைப்புவாதி என்கிற கூலி கும்பலை பிடித்து வைத்திருக்கிறது. சோசியல் மீடியாவிலே எழுதுவதற்கு, thirumavalavan ஐ திட்டுவதற்கு, கண்டபடி அவதூறு பரப்புவதற்கு, ஏதோ பறையர்களுக்கு இதர தலித்துகளுக்கெல்லாம் இவர்கள் விடுதலை வாங்கி தருவதைப் போல ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். அது இந்த தமிழ்நாட்டில் எடுபடாது. இங்கே இருக்கிற முக்குலத்தோர் ஓட்டு வேண்டும் என்பதற்காக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், இங்கே இருக்கிற பிள்ளைமார் ஓட்டு வேண்டும் என்பதற்காக வ உ சி, இங்கே தமிழ் உணர்வு இருக்கிறது என்பதற்காக மோடியிடம் திருக்குறளை கொடுத்து பேச தெரியாமல் படிக்க விடுவது. உயிரே போகிறது மோடியின் உச்சரிப்பு. ஐயோ பாவம், தமிழ் சாகிறது.
தமிழே செத்து போகிறது. அப்படி ஒரு வெட்கக்கேடான முயற்சி வேண்டுமா? உனக்கு இந்த தமிழுக்கு என்ன சம்பந்தம்? நீ ஏன் பேசுற? எனக்கும் சமஸ்கிருதத்துக்கும் சம்பந்தம் இல்லை, உனக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் இல்லை, உனக்கும் தமிழுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா இங்க அவன் நாடகம் ஆடுறான், எல்லாருக்கும் விழா எடுக்கிறான். பிஜேபியை வீழ்த்துவோம், சங் பரிவார்களை வீழ்த்துவோம், சனாதன சக்திகளை வீழ்த்துவோம், ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து விரட்டி அடிப்போம், இந்தியா கூட்டணியை வெல்ல வைப்போம். வெல்லும் ஜனநாயகம். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், அமைப்பாய் திரள்வோம், அதிகாரம் வெல்வோம். வெல்லும் ஜனநாயகம், வெல்லும் ஜனநாயகம். நன்றி. அனைவரும் பாதுகாப்பாக வீடு திரும்ப வேண்டும். நீங்கள் பாதுகாப்பாக வீடு திரும்பினால் மட்டுமே எனக்கு நிம்மதி உண்டு. உங்கள் அனைவரின் பாதங்களிலும் எனது நன்றி மலர்களை காணிக்கையாக்கி பாதுகாப்பாக வீடு திரும்புங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.